எல்லாரும் எத்தனையோ யூடியூப் சேனல் எடுத்திருக்காங்க, ஸ்டாண்டு வச்சு எடுக்கிறாங்க.
ஆமா. ஆ.
ஸ்டாண்டை முன்னால வச்சுட்டு அவங்க ஒரு பக்கம் போய் தூங்கிடுவாங்க.
ஆமா.
நம்ம ஊருக்காகவே இவரை நாங்கள் வரவேற்பு கொடுத்துருக்குறோம்.
ஆமா, கருமந்துறைக்காகவே.
நம்ம கருமந்துறையில நம்ம ஏரியா மக்கள் எப்படி இருக்கிறாங்க, நம்ம ஏரியாவில் எப்படி தேர் திருவிழா நடத்துறாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் முன்மொழிந்து இவர் நம்மளுடைய இந்த கோயில்கள்லாம் நாங்கள் காலையில அடுத்த வாரத்தில் உங்களுக்கு விழிப்புணர்வாக டெல்லி நம்ம உலகமே பார்க்க போகுது.
ஆ. ஆமா.
அதனால தன்னுடைய கரங்களால் கையால் பிடித்து விடிய 30 நம்மளுடைய நாடகத்தை மட்டுமல்லாமல் அமர்ந்திருக்கக்கூடிய சபையோர்கள் இந்த திருக்கோயில் எப்படி இருக்கிறது அப்படி என்பதையெல்லாம் தன் கைகளால் பிடித்து இந்த உலகமெங்கும் அதாவது ஒளிபரப்புவது அன்னாராகிய யூடியூப் சேனல் செல்வம் அவர்கள் ஒருவர் மட்டுமே தான்.
ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமாங்க.
ஆனா எல்லாரும் ஸ்டாண்ட் வச்சிருவாங்க, அவங்க ஒரு பக்கம் போய் தூங்கிடுவாங்க. எந்த பக்கம் கதை எப்படி ஓடுது என்ன பண்ணுறதுலாம் தெரியாதுங்க.
ஆமா.
ஆனா இவர் யார், எந்த பக்கம் நடிக்கிறாங்க, என்ன பொருள் பேசுறாங்க அப்படிங்கிறது பூரா சுத்தி ரவுண்டு கையிலே.
ஆமா.
இப்படிப்பட்டவர் அவருக்காக எங்களது குழுவின் சார்பாக ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடையை அவருக்கு நாங்கள் அணிவிப்பது கலைக்குழுவின் சார்பு மட்டுமல்ல, தொட்டித்துறை மாநகரத்திலே உள்ள பொதுமக்கள் சார்பாகவும் இந்த ஆடையை நாங்கள் அணிவிக்கிறோம்.
ஆ. சரி. சார்பாக ஆ. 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 ஆமா. ஆமா, ஒரு கைத்தட்டு மட்டும் ஜோரா.
மாலை உள்ள ஒண்ணு வச்சுக்கோ. எப்போ கையில படுறா, இங்க படுறா தம்பி, மாலை கொண்டு கொண்டு வா, அப்புறமா நம்ம வாங்கிக்கலாம், கொண்டு வா. அண்ணா செல்வத்திற்காக, யூடியூப் சேனல் செல்வத்திற்காக இந்த மலர் மாலையை நாங்கள் பொன் மாலையாக நாங்கள் அணிவிக்கிறோம்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
நன்றி கடந்த வணக்கம். எல்லாரும் ஜோரா ஒரு கை தட்டுங்க, கதையை பார்க்கலாம்.
கொட்டாம்படுங்க.
இவருடைய சேனலை, செல்வம் அவர்களுடைய சேனலை, அதாவது கிராமிய தெருக்கூத்து என்ற சேனலில் யூடியூப் சேனல் சர்ச் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆ. யூடியூப் சேனலு ஆ. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஏனும் ஜனமேஜியனே, அதாவது இந்த அர்ஜுனன் தபசு என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் யாரு, எமது பெயர் என்ன, உனக்கு அறிந்தாயா எப்படி?
ஐயா. ஆ. நாடகத்திலே நீங்க யாருங்க, என்ன சொன்னால் மட்டுமே சாமி தெரியாதுங்க.
இல்லை என்றால் சரி.
அப்படி அடின புலித்தோடு மயிலேறுகம் என் வடிவெல்லாம் தன்மாறிந்து
அப்படி அப்படி
பூமி நான் அருகிறான் அருணாயந்தி நான் அர்ஜுனன் அடக்க நோக்கி
அப்படி.
குமாரகாரா சிவன் சிவா சிவனேயந்தி நான் சிவன் பாதம் போறேன்.
அப்படி.
ஓ ஹரஹர மகாதேவா, ஓ ஹரஹர மகாதேவா, ஓ ஹரஹர மகாதேவா.
ஓ மகாதேவா.
ராஜநந்தனா, இப்பொழுது நான் யார் என்பதாக உனக்கு அறிந்திருக்கும்.
ஐயா, எப்படி சாமி உங்களோட பேர் எப்படிங்க?
என்னுடைய பெயரோ பாண்டவர்களே நடுவில் நாயகன் பார்த்திபன் என்கின்ற அர்ஜுன மன்னன் நான் என்பேன்.
அர்ஜுன மன்னனா?
உண்மைதான்.
ஏங்க என்னால பார்த்தா இழுத்து வாய் மாதிரி தெரியுதாங்க.
என்ன என்ன சொல்ற?
ஏங்க அவர் எப்படி ஒரு மாவீரர், எப்படி இப்படி புது பலத்தோட எப்படி இருப்பாரு?
ஓஹோ,
நீங்க என்னங்க கட்டு கட்டா நீர் அணிஞ்சு காவி வேட்டில கட்டிட்டு எதுக்கு எப்படி
இப்படி ஏன் இந்த வேடம் அப்படி என்று கேட்கிறார்.
எதுக்காக இந்த வேடம்? ஆமா.
சரியற்ற மாமன் முன்னே, சரியற்ற மாமா முன்னே முறையற்ற வார்த்தை பேசி என்ன சரியற்ற மாமன் முன்னே என்ன முறையற்ற வார்த்தை பேசி பெண்ணாசை உள்ளான் என்று என் பெரிய அண்ணன் சொன்னதானே. நான் அர்ஜுனன் வடக்கு நோக்கி அரணாரை தாதும் காண என்னாத எண்ணமெல்லாம் எண்ணினே நான் இப்போ. ஓ மரகர மகா, ஓ மரகர மகா.
ஜனமேஜியா
ஐயா
பெண்ணாசை உள்ளான் என்று பெரியண்ணன் சொன்னதாலே, எப்படி
ஓஹோ, பெண்ணாசை
பெண்ணாசை உள்ளவன் என்று பெரியண்ணன் சொன்னதால் சரியற்ற மாமன் முன்னே முறையற்ற வார்த்தைகளை பேசியபடியினால் அர்ஜுனன் செல்வானா என்று ஒரு வார்த்தை சொன்னார்.
சொன்னதால் சரிங்க. ஓஹோ, எங்கங்க
எங்க செல்வான் என்று விவரமா கேட்கணுங்க.
எங்கங்க?
ஏன் எதற்காக நீங்கள் எங்கே செல்ல போகிறீர்கள், என்ன காரணத்தால் உனது அண்ணன் சொன்னார் என்று கேட்கிறாய். பஞ்ச பாண்டவர்களாங்கள் ஐவராஜாக்கள்.
சரிங்க.
என் தந்தையோடு பிறந்தவர் மூன்று.
யார் யாருங்க?
என் தந்தை பாண்டுராஜன், இளையவர் விதுர்ணன், மூத்த தந்தை திருதராஷ்டிர மன்னன்.
ஓ, திருவிழாட்டு மன்னன்.
திருதராஷ்டிர மன்னனுக்கும் காந்தாரியன் பெரியம்மாவுக்கு பிறந்தார்கள் 100 கௌரவ மன்னர்கள்.
ஓ, 100 பேர்கள்.
மணிமுடி தரித்த வேந்தர்கள் நூற்றவர் கௌரவ மன்னர்கள்.
சரிங்க.
அப்படி கௌரவர்களாய் பிறந்த போதிலும் இந்த பாண்டுவிற்கு பிறந்தவர்கள் நாங்கள் எத்தனை?
எத்தனை பேருங்க?
என் தந்தைக்கு 2 மனைவிமார்கள்.
ஓ, யார் யாரு சாமி?
என் தாய் குந்தையம்மாள், இளைய தாயார் மந்திராதேவி.
மந்திராதேவி.
இரு தாய்மார்களுக்கு பிறக்கப்பட்டவர்கள் நாங்கள் 6.
ஓ, யார் யாருங்க? 6 பேர்.
ஆண் குழந்தை 5, ஐவர் பஞ்ச பாண்டவர்கள்.
5. யார் யார் சாமி?
என்னதன்னன் தர்மராஜன், யுதிஷ்டிரன் என்று சொல்லக்கூடிய தர்மராஜன், இளையண்ணன் பீமஜனன்,
ஓ, தர்மராஜன், பீமஜனன்,
என் தம்பி நகுலன், இளைய தம்பி சகாதேவன்.
சகாதேவன்.
இருவருக்கும் உற்றவன், இருவருக்கும் இளையவன் எனது பெயர் நடுநாயகன்.
சரிங்க.
அர்ஜுனன் மாவீரன்.
ஓ, அர்ஜுன மாவீரன்.
உண்மைதான். இப்படி நாங்கள் ஐவர்களும் பிறந்து பிறந்தோம் வளர்ந்தோம் ஓரிடம், பிறந்து வளர்ந்தது ஓரிடம், இருப்பிடம் என்பது வந்தோம் அஸ்தினாபுரம்.
சரி. ஓஹோ, எங்க சாமி?
ஆரணிமான கானக மரத்திலே நாங்கள் பிறக்கப்பட்டோம்.
சரிங்க.
பிறந்து 16 ஆண்டு காலம் வனம் தந்தாரத்திலே வாழ்ந்தோம்.
ஓ, வனத்திலே.
பிறகு அத்தினாபுரத்திற்கு என் பாட்டியாகிய சத்தியாவதியும் என் தாத்தா பீஷ்மர், என் சித்தப்பாவாகிய விதுரன் மூலியமாக அத்தினாபுரம் வந்தடைந்தோம்.
சரிங்க. அத்தினாபுரம்.
உண்மைதான்.
சரிங்க.
பஞ்சவர்களை ஜெயமெற வேண்டும் என்று கௌரவர் என்று சொல்லக்கூடிய
சரி.
கௌரவராகப்பட்ட துரியோதனாதிகள் பாண்டவர்களின் நாட்டிற்கு வந்து விட்டார்கள்.
சரிங்க.
நாட்டிலே பாதிராசியம் பெறப்போகிறார்கள் என்று உள்ளத்திலே விஷம், உதட்டிலே சிரிப்போடு எங்களை என்ன செய்தார்?
சரி. விஷம். என்னங்க செய்தார்?
பங்கு நாள் மகளே சூதனா சொக்காட்டம் உப்புச்சட்டி வரியோடு நாடு நகரும் நவிதத்தெங்கோல் ஆனச்சேனை அனைத்தும் பறித்தார்.
சொத்தாட்டம். ஓஹோ.
பறித்த பிறகு 12 ஆண்டு வனம், ஓராண்டு அஞ்சாவது மாசம் கானக மார்க்கம் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும்.
கானகத்திலே சென்று வந்தால் கானகம் முடித்து ஓராண்டு 5வது மாசம் நாட்டிலே முடித்து வந்தால் பண்புள்ள நாட்டை பாதிராட்டை பார்க்கிறேன் என்று உரைத்தார்.
முடித்து வந்தால், முடித்து வந்தால். ஓஹோ, அப்ப
பாகம் கொடுக்கிறேன் என்று உரைக்கவில்லை.
குறைக்கவில்லை.
அதனால் நாங்கள் இன்றோடு நாங்கள் எத்தனாவது ஆண்டு நாங்கள் இந்த துரியோதனன் செய்த கட்டளை ஒன்னாவது சூரியவனம், இரண்டாவது ராமரிசிவனம், மூன்றாவது முருக்கு மகாரிசிவனம், நான்காவது காலபைரவனம், ஐந்தாவது சைந்தவ சிவனம், ஆறாவது காமதேன் பர்வதம், ஏழாவது கந்தர்வவனம், எட்டாவது குருமகா ரிசிவனம் முடித்து ஒன்பதாவது வனமார்க்கத்திலே நாங்கள் காலடி எடுத்து நேற்று தினம் வைக்கின்ற பொழுது இருள் சூழ்ந்த வனம்.
சூரியவனம், ராமசிவனம், சரிங்க, காலபைரவனம், காமதேன் செந்திரவனம், சரி, ஓ, இருள் சூழ்ந்தவனம்,
அந்த இரண்டு வன கானகம் வெளிச்சத்திற்கு வந்தது.
ஓ, வெளிச்சம் வந்தது.
ரோமரிசியானவருடைய வனத்திலே கதிரவன் காலையில் உதயமாகும் கதிரவன் அஸ்தமாவதற்கு முன்பு காலை கதிரவனே ரோமரிசியை கண்டு பயந்து ஒரு பக்கம் சாய்ந்து விடுவாரா.
சரி, சரி,
அந்த வனத்திற்குள்ளே சூரிய ஒளி படாமல் இருந்த பொழுது இந்த பஞ்சவர்கள் நாங்கள் காலடி எடுத்து வைத்த உடனே சூரிய தேவன் ஒளி கொடுத்தார்.
சரிங்க, வைத்த உடனே ஓஹோ,
ரோமரிசியாகப்பட்டவர் தன் தியானத்திலே இருந்து கண் விழித்து பார்க்கிறார்.
சரிங்க,
இருள் சூழ்ந்த வனத்திலே சூரிய ஒளி படுகிறது.
வெளிச்சம் வந்துவிட்டது.
என்னை கண்டு கதிரவன் நடுங்கி ஒரு பக்கம் செல்லக்கூடிய கதிரவனாகப்பட்டவன் என்று ஏன் ஒழிக்கிறான் அப்படி என்று எங்களை கண்டிருந்த பார்த்தவுடன் நாங்கள் ஐவர்களும் முன்னால் நிற்கிறோம்.
ஏன் எதற்காக? சரிங்க. ஓ, நீங்கள் ஐவரும்.
முன்னால் நிற்கிறோம். நீங்கள் யார் என்று கேட்டார்.
சரி,
நாங்கள் ஐவர்களோ ஆவியாகி துரியோதனன் தாயாதி செய்த வஞ்சகத்தினால் வந்தோம் 12 சாமி அரண்யவனம் வந்திருக்கிறோம்.
சரிங்க, வந்திருக்கிறோம்.
12 முடிக்க வேண்டும் அவருடைய கட்டளைக்கு.
சரி,
அப்படி என்று பங்காளி செய்த வஞ்சகத்தினால் மாறா 12 ஆண்டு வனம் வந்திருக்கிறோம் ஐயா.
ஓய்,
உங்கள் வனத்திலே ஓராண்டு நாங்கள் கழிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்கும் பொழுது சாமி ஐவர் பஞ்ச பாண்டவர்களே, நீங்கள் ஐவரும் இன்னும் ஒரு 12 24, 3 12 36 ஆண்டுகள் இந்த கானகத்திலே வாசம் புரிந்தாலும் உன் பங்காளி துரியோதன நாடு கொடுப்பதில்லை.
சரிங்க, பாண்டவர்களே, ஆமா,
அப்ப நாங்கள் என்ன சாமி செய்வது? இப்படி கானக மார்க்கத்திலே வாசம் தெரிய வேண்டியதானா அப்படி என்று எனது அண்ணன் தர்மராஜன் கேட்க பொழுது ரோமரிசியானவர் என்ன சொன்னார்?
கேட்கும் பொழுது எப்படிங்க?
ஆனால் நீங்கள் ஐவரும் கானகம் தெரிய வேண்டாம், பங்காளியை செய்ய பெற்று நீங்கள் வாதி ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த பரமசிவனை கோரி தவம் செய்யணும்.
சரி, என்னங்க செய்யணும்? ஓஹோ, பரமசிவனுக்கு.
அவரிடத்தில் 5 முகம் படித்த பாசுபதாசிரம் என்று சொல்லக்கூடிய கணை இருக்கிறது.
சரிங்க,
அக்கணையை வென்றால் பங்காளியை ஜெயம் வரலாம்.
சரி,
ஐவரில் ஒருவன் அருந்தவம் செய்து வந்தால் அரணை கோரி நீங்கள் பங்காளியை வெல்லலாம் என்றார்.
செய்து வந்தால் சரிங்க.
அதனால் நான் செல்கிறேன் என்றால் என்ன அண்ணன் தர்மராஜன் அவர் சென்றால் முடியாது.
ஓ, தர்மர் முடியாது.
இளையண்ணன் வீமஜனன் நான் போகிறேன் என்றால் அவர் சென்றாலும் முடியாது.
சரிங்க, முடியாது.
அதனால் என் தம்பி நகுலன் சகோதரி அவர்கள் சென்றார்.
சரிங்க.
நான் போய் வருகிறேன் மாமான்னாங்க. முடியாது. இந்த தபத்துக்கு உரியவன் அர்ஜுனன் ஒருவன் மட்டுமே என்று என் மாமன் அவர்கள் நால்வர் மீதிலே உரைக்க அப்பொழுது நால்வரும் கைகொட்டி நகைத்தார்கள் என்னை கண்டு.
யாரு? ஓ, சிரித்தார்கள்.
ஆமா, இந்த கேவலமான சிரிப்பை கண்டு நான் வாடி கூடாரத்திலே தன்னாட்ச உருவம் கொண்டு தவநிலையை பெற்று இப்பொழுது நான் வடக்கே செல்கிறேன் அரணை கோரி தவம் செய்வதற்காக.
சரிங்க. சரி. ஓ, அரணை கோரி.
உண்மைதான், புறப்படு போகலாம்.
சரிங்க, போலாம். அப்படி ஆகட்டுங்க.
யாரா பெரியவர் வராரா? தவத்தார் வராரா பாரு. ஓ மரகர
தேவா.
ஓ வருகிற மகாதேவா,
ஓம் ஹரஹர மகாதேவா.
நரநாரி தருமாரி. ஓ வருகிற மகாதேவா, ஐயன சிவனி வந்து என்று. ஓ வருகிற மகாதேவா,
ஓம் ஹரஹர மகாதேவா.
ஓ வருகிற மகாதேவா.
ஓம் ஹரஹர மகாதேவா. ஐயா,
இப்படி ஒவ்வொரு வனமாக நான் வருகின்ற பொழுது எனக்கு முன்னால் யாரோ ஒரு பெரியவர் ஒன்று வருகிறார்.
சரி, வருகிறார்.
அவர் யார் என்று கேட்போமா என்ன?
அப்படி ஆகட்டுங்க. தவசிற்கு போங்க, ரைட்டு.
உண்மைதான்.
ஏங்க நீங்க போறதே போறீங்க, எனக்கு சின்ன சந்தேகங்க.
என்ன யார்? என்ன சந்தேகம்?
ஏங்க எதுக்கு இந்த மயில் புடி இவ்வளவு புடிங்கி கட்டிட்டு போறீங்க?
டேய், இந்த மயிலிற்கு ஏன் எதற்காக அப்படின்னு கேக்குறேன்.
ஓய், நீ கொலாய் மூடுறா. அந்த மயில் முடியல எதுக்கு கட்டு போறீங்க?
அதாவது எனக்கு 12 அழகு, 32 லட்சணம் பொருந்திய இந்த அர்ஜுனனுக்கு ஆணழகில் அதிக உடையவன்.
ஓ, 12 அழகு. சரி. ஓ, ஆண் அழகுல.
உண்மைதான்.
சரி.
அதனால் என் சிரசிலே சிவன் மாலை, பள்ளிலே பரிசெமினி, நாவிலே நட்சத்திரம், தோளிலே துளசிமணி, தொப்புளில் உபய கழுத்தம், நைனி விழி பார்வை.
சிவமாலை. சரிங்க.
எப்படி நைனி விழி பார்வை?
நயன வழி பார்வை. சரிங்க.
தொப்பலில் உமைய கழுசம், இடது கால் விருது தன்னை வலது கால் விருது பொம்மை, பாதத்திலே செந்தாமரை குருடு, பாத குருடு, காதலை குண்டலம், நயனி விழி பார்வை, வெண்ம முடிதால் படம், 12 அழகு, 32 லட்சணம் பொருந்திய இந்த பார்த்திபனை இந்த உலகத்தில் அதாவது பெற்ற தாய் குடும்பம் அவன் மேல் ஆசை கொண்டாளாம்.
உண்மை கணேசம். ஓ, பாதக்குருடு குண்டலம். சரிங்க. ஓஹோ, அழகு. ஓ, பெத்த தாய் கூட.
உண்மைதான்.
சரிங்க.
அதனால் இப்படிப்பட்ட ஒரு ஆணுலகனை அதாவது வழிகளில் பெண்கள் யாராவது கண்டு வழிமறித்து காமம் கொண்டு காமத்தால் இசைக்கு அழித்து விட்டால் என் தவநிலை கறந்து விடும்.
சரி. ஓஹோ, அதனால மச்ச ரேகை கம்சம் மறைத்து.
அதனால் என் முதுகிலே மச்சம், மார்பிளி ஹம்சம், இந்த மச்சரேகையை மறைத்து மயிலிறகால் புலித்தோல் மயிலிறகால் வடிவெல்லாம் தான் மறைத்து நான் இப்பொழுது கைலாயம் சென்று வருவதற்காக புறப்பட்டுக் கொண்டிருக்கிறேன்.
சரிங்க. சரிங்க சாமி, பார்க்கலாங்க.
அங்கே யார் வருகிறார் என்று பார்.
அப்படியே ஆகட்டும்.